அறத்துப்பால் அதிகாரம் பத்து இனியவை கூறல்.
இன்சொலாலீரம் அலை இப்படி ரூயிலவாம் செம்பொருள் கண்டார் வாயச் சொல்.
செம்மையான பொருளை அறிந்தவர்களின் வாய்ச்சொற்கள் இனிய சொற்களாய் அன்பு கலந்ததாய் வஞ்சம் இல்லாததாய் இருக்கும்.
அகன்னமந்து ஈதலின் நன்றே முகன்னமந்து இன்சொலன் ஆகப் பெறின்.
முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும்.
முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் என் சொல்லினதே அறம்.
முகம் மலர்ந்து இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இனிய சொற்களை கூறுவதே அறமாகும்.
துன்புருவும் தூவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு.
யாவரிடத்திலும் இன்பத்தை மிகுவிக்கின்ற இன்சொல்லை உடையவர்க்கு துன்பத்தை மிகுவிக்கின்ற வறுமை இல்லாது ஒழியும்.
பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற.
வணக்கமுடையவனாகவும் இன்சொல் கூறுபவனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும். பிறவெல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகாது.
அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின்.
ஒருவன் தனக்கும் பிறருக்கும் நன்மை தரும் சொற்களை ஆராய்ந்து இனிமையாக பேச வல்லவனாயின் அவனுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும்.
நயன் நீன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைபிரியாச் சொல்.
பிறருக்கு நல்ல பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து ஒரு சிறிதும் விலகாத சொற்கள் சொல்பவனுக்கு இன்பமும் தந்து நன்மையும் பயக்கும்.
சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும்.
துன்பத்தை தரும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமையிலும் இம்மையிலும் சொல்பவனுக்கு இன்பத்தை தரும்.
இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது.
இனிய சொல் இன்பம் உண்டாக்குவதை அறிந்தவன் கடுஞ்சொற்களைச் சொல்வது என்ன பயன் கருதியோ தெரியவில்லையே.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர்ந்தற்று.
இனிய சொற்கள் இருக்கும்பொழுது ஒருவன் கடுமையான சொற்களைக் கூறுதல் இனிய கனிகள் இருக்கும்போது காய்களைத் தின்பதைப் போன்றது.